தலைவலி எந்த இடத்துல வேணாலும் வரும். அந்த நேரத்துல நம்ம கையில மருந்தோ தைலமோ எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி தலைவலி வரும்போது சில புள்ளிகளை அழுத்துவதின் மூலமா உடனடியா தலைவலி நல்லாகிறத பார்க்க முடியுங்க. இப்ப சமீபத்துல நான் அக்குபஞ்சர் முடிச்சேன். சோ தலைவலிக்கான அருமையான பாயிண்ட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. நான் ASK Jhansi சுகைனா மஜ்ஹர். தலைவலியில பல வகையான தலைவலி இருக்கு. ஒற்றை தலைவலி, பசி தலைவலி, சைனஸ் தலைவலி இப்படி இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி புள்ளிகள் இருக்கும். ஆனாலும் ஒரு சிலர் ஹெட்டேக் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு போட்டு தேடி இந்த வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. ஃபுல் வீடியோ பாக்கறதுக்கு பொறுமை இருக்காது, ரொம்ப தலைவலியோட உட்காந்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு எமர்ஜென்சி பாயிண்ட் மட்டும் சொல்றேன். இதை சேவ் பண்ணி வச்சுட்டு பின்னால கூட இந்த வீடியோ ஃபுல்லா பாத்துக்கோங்க. இந்த கை இருக்குல்ல, இந்த கை இப்படியே போய் ஜாயிண்ட் ஆகுது பாத்தீங்களா? இதுக்கும் இதுக்கும் நடுவில், அதாவது இந்த இடத்துல இப்படி வச்சு ப்ரெஷர் கொடுங்க. ரெண்டு கையிலையும் மாறி மாறி ப்ரெஷர் கொடுங்க. எவ்வளோ நேரம் ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு நிமிடம் வரைக்கும் ப்ரெஷர் கொடுக்கலாம். வெறுமனே அழுத்தலாம், அல்லது வந்து லைட்டா இப்படி ரொட்டேட்டும் பண்ணலாம். உடனடியா மேகம் களையிற மாதிரி தலைவலி களையிறத பார்ப்பீங்க. ஆனா சிலருக்கு மறுபடியும் வராது, ஒரு சிலருக்கு மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு தலைவலி வரும். ஏன்னா அதுக்கான புள்ளியை தேர்ந்தெடுத்து கொடுத்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டா கியூர் ஆயிரும். ஸோ ரொம்ப தலைவலியோட பாக்குறவங்களுக்கு தான் இந்த டிப்ஸ். மற்றவங்க முழுசா பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். புள்ளிகளோட பேர் வந்து நான் சொல்றேன். பேர் சொல்லும் போது அந்த பேரை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. கூகுள்ல போய் அந்த பேரை எழுதி பக்கத்துல அக்குபஞ்சர் பாயிண்ட் அப்படின்னு இங்கிலீஷ்ல வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா அந்த புள்ளி எங்க இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஈஸியா எடுத்து கொடுத்துரும். உதாரணமா இந்த இடத்துல நான் சொன்ன புள்ளியோடைய பேர் LI4, LI4 acupuncture point அப்படின்னு கூகுள்ல தேடினீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்ப வேணாலும் நீங்க ரெஃபர் பண்ணி பாத்துக்கலாம். அதனால பேரை மட்டும் எழுதிக்கோங்க. நான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அக்குபஞ்சர்ல மாஸ்டர்ஸ் டிப்ளமோ பட்டம் வாங்கினேன். வீடியோ கூட போட்டிருக்கேன். அப்போ எனக்கு வகுப்பு நடந்துட்டு இருந்தது. வகுப்பு நடந்துட்டு இருக்கும்போது சார் வகுப்பு எடுக்கும்போது அவர் சொல்ற புள்ளியெல்லாம் அப்படியே அழுத்தி பார்த்துக்கோங்க, அழுத்தி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். அப்ப அன்னைக்கு நல்ல தலைவலி, எனக்கு தலைவலியோட உட்காந்துருந்தேன் வகுப்புல. அப்ப வந்து அவர் ஒரு புள்ளி சொன்னாரு, அழுத்தி பாருங்க அப்படின்னு சொன்னாரு. என்ன புள்ளி அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய புள்ளி. இங்க இருந்து அஞ்சு விரக்கடை தூரம். ஒரு விரக்கடை அப்படிங்கிறது இதுதான் ஒரு விரல், இதுதான் ஒரு விரக்கடை, அல்லது வந்து இதையும் நம்ம சொல்லலாம். ஸோ 5 விரக்கடை தூரத்துல இங்க இருந்து இதோட 3 முடியுதா, அப்புறம் 2 இந்த இடத்துல ஒவ்வொரு புள்ளியா சொல்லும் போது அந்த புள்ளியை அழுத்தி பாருங்க, அந்த புள்ளியை அழுத்தி பாருங்கன்னு சொல்லுவாரு. அந்த நேரத்துல அவர் சொன்னதும் நான் இந்த புள்ளியை அழுத்துறேன். அப்படியே என்ன ஆகுது, நான் சொன்ன மாதிரி அப்படியே தலைவலி குறையுது, நல்லா குறையிறது நான் பாக்குறேன். அப்படியே களைஞ்சு போகுது தலையிலிருந்து. அப்ப நான் சார் கிட்ட சொல்றேன், சார் நீங்க இந்த புள்ளி சொன்னீங்கல்ல, இதை நான் அழுத்தினேன், எனக்கு உடனடியா எனக்கு வந்து தலைவலி அப்படியே குறையுதுங்க சார் அப்படின்னு. அப்ப சார் சொன்னாரு, இந்த புள்ளி தலைவலிக்கான புள்ளியே இல்லையேமா, உங்களுக்கு தலைவலி குணமாகுது அப்படின்னா இன்னைக்கு ஒருவேளை குணமாகும், ஆனா இன்னொரு டைம் இதே புள்ளியை நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தலைவலி குணமாகாம கூட போகும், ஏன்னா இது தலைவலிக்கான புள்ளியே இல்லை அப்படின்னாரு.
சரிங்க சார், இது எதுக்கான புள்ளி அப்படின்னு. அப்ப சார் சொன்னாரு, இது வந்து மண்ணீரலுக்கான புள்ளி, அதே மாதிரி இது வந்து கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹார்மோன் இஷ்யூஸ்க்கான புள்ளி அப்படின்னாரு. அப்படிங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வகுப்பு கவனிக்க ஆரம்பிச்சிட்டேன். பட் ஆனா அந்த நேரத்துல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே பீரியட்ஸ் டைம்ல வந்து நமக்கு ஒரு தலைவலி வரும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கும் அந்த தலைவலி. ஸோ அப்ப அது கர்ப்பப்பை சார்ந்த விஷயம், ஹார்மோனல் இஷ்யூ அப்படிங்கிறதுனால இந்த புள்ளி வந்து தலைவலிக்கு எனக்கு கேட்டிருக்கு. ஸோ எப்பவெல்லாம் எனக்கு ஹார்மோன் இஷ்யூனால தலைவலி வருதோ அப்பவெல்லாம் அந்த புள்ளியை ப்ரெஸ் பண்ணி என்னோட தலைவலியை நான் சரி பண்ணிக்கிறது பழக்கம். ஆனா வேற தலைவலிக்கு இந்த புள்ளி கேட்காது. அதனாலதான் நான் உங்களை எழுதி வச்சுக்கோங்க பேர் அப்படின்னு சொல்றேன். இந்த புள்ளியின் பேர் PC4. PC4 இது எங்க இருக்கு அப்படின்னா இங்க இருந்து 5 வரக்கடை, இதோட 3 ஆச்சு, மேல் கொண்டு 2 கோடு. அப்ப இந்த இடம் சென்டர். இந்த இடத்துல இப்படி கை வச்சுக்கிட்டு இப்படி அழுத்தம் கொடுங்க. ரெண்டு கையிலையும் மாறி மாறி அழுத்தம் கொடுங்க. எப்பவெல்லாம் உங்களுக்கு பீரியட்ஸ் தலைவலி, ஹார்மோனல் இஷ்யூஸ்னால தலைவலி அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த தலைவலி உங்களுக்கு குறையும், குறையறத பார்ப்பீங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்கு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைக்கு உங்களுக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல, அந்த சேனல்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. இங்க
வீடியோக்கு கீழே கமெண்ட்ல உங்க பிரச்சனையை சொன்னீங்க அப்படின்னா.
அதை நான் அந்த சேனல்ல வாய்ஸ் மெசேஜ் மூலமா தெளிவுபடுத்துவேன். ஓகே, அடுத்ததா எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை சைனஸ். சைனஸ் தலைவலி. சைனஸ் அப்படின்னா என்ன? நீர் கோர்வை அப்படின்னு சொல்லலாம். முகமெல்லாம் அப்படியே பொது பொது பொதுன்னு ஆயிரும். குறிப்பா தலைக்கு குளிச்சுட்டு நம்ம தலையை தவட்டலைனா வரும், அல்லது மழையில நனைஞ்சிட்டு வந்தா வரும். ஒரு சிலருக்கு பனிக்காலத்துல வரும், ஒரு சிலருக்கு மழை காலத்துல வரும். இந்த சைனஸ் பிரச்சனைனால வரக்கூடிய தலைவலிக்கு ஒரு அருமையான பாயிண்ட் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய LU7. இது எங்க இருக்கு அப்படின்னா இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த ஜாயிண்ட். இந்த ஜாயிண்ட்ல இருந்து ஒரு 1.5 வரக்கடை இந்த இடத்துல LU7 acupuncture point அப்படின்னு தேடினா உங்களுக்கு தெரியும். இந்த எலும்பு இருக்கும். இந்த எலும்பு மேல நீங்க அப்படியே ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா சைனஸ் தலைவலி குறையிறத பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது பசி தலைவலி. பசி தலைவலி அப்படின்னா ரொம்ப பசி எடுத்து சாப்பிடாத போது வரும், அல்லது சமயத்துல வந்து தலை பாரம் அப்படின்னு சொல்லுவோம். தலைவலி இருக்காது, அப்படியே தலையில பாரமா இருக்கும். இது சைனஸ்னாலையும் வரும். சிலருக்கு வந்து வெயில போயிட்டு வரும்போது அந்த தலைபாரம் வரும், சிலருக்கு சாப்பிடாதனால தலைபாரம் வரும். அந்த மாதிரி தலைவலிக்கு அருமையான பாயிண்ட் என்ன அப்படின்னா SP3. SP3 அப்படிங்கிற பாயிண்ட் உங்களுக்கு காலில் கட்டவரலுடைய உள்பகுதியில, அதாவது கட்டவரலுடைய சைட்ல உங்களுக்கு அங்க இருந்து அப்படியே எலும்பு வந்து ஒரு எலும்பு அப்படியே தூக்கிட்டு வரும். அந்த தூக்கிட்டு வர எலும்பு இருக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து SP3 அப்படிங்கிற புள்ளி இருக்கு. வெள்ளத்தோலும் கருப்பு தோலும் சேரும் இடத்தில் இருக்கு. அதை வந்து நல்ல ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா பசி தலைவலி, தலைபாரம் இதெல்லாம் சரியாகும். இப்ப நீங்க யோசிப்பீங்க, தலை இங்க இருக்குது, கால் அங்க இருக்குது, தலையில இருக்கிற வலிக்கு காலில் வந்து ப்ரெஷர் கொடுத்தா எப்படி சரியாகும் அப்படின்னு யோசிப்பீங்க.
டிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸ் தான் ரொம்ப நல்லாவே எஃபெக்ட் பண்ணும். அனுபவத்துல நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போங்க. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பின் மண்டையில வலிக்கும், அப்படியே வலி தாங்க முடியாது, மண்டை வலி அப்படின்னு சொல்லலாம். விண்ணு விண்ணுன்னு தெரிக்கும், அந்த பிடனி வரைக்கும் வலிக்கும். இந்த பின்பக்க தலைவலிக்கு ஒரு அற்புதமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்படி கையை மடக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துக்கு கீழே இந்த இடத்துல இந்த பாயிண்ட்டுக்கு SI3, SI3ன்னு பேரு. SI3 அப்படின்னு போட்டு அக்குபஞ்சர் பாயிண்ட்னு போட்டீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க நான் சொன்ன மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. PC4 hormonal headache, LU7 sinus headache, SP3 பசி தலைவலி தலைபாரம், SI3 பின்பக்க தலைவலி. அப்படி எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்கு அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒற்றை தலைவலி. ஒற்றை தலைவலி பெரிய பிரச்சனை. ஒற்றை தலைவலி என்ன பண்ணாலும் கேட்காது. இருந்தாலும் தலைவலி ஸ்டார்ட் ஆன உடனே இந்த பாயிண்ட்டை போட்டீங்கன்னா அப்படியே அந்த தலைவலி விட்டுரும். அந்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா HT9 அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிங்வெல் பாயிண்ட். அதாவது இந்த சுண்டு விரலுடைய இந்த நுனியில, உள்பக்க நுனியில, இப்போ இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த சுண்டு விரல்ல இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, அந்த நகத்தை ஒட்டி போட்டோம்னா 90 டிகிரியில கோடு போட்டோம்னா இந்த மீட் பண்ணுள்ள ஒரு பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல இருக்கக்கூடியது HT9. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா உங்களுக்கு ஒற்றை தலைவலிக்கு கேட்கும். அது போக TW6 அப்படிங்கிற பாயிண்ட். அந்த TW6 point எங்க இருக்கு அப்படின்னா பின்பக்கம் இப்படி இதுதானே ஜாயிண்ட் ஆகிற இடம், இப்படி ஒரு கோடு வருது பாத்தீங்களா, இந்த இடத்துல உங்களுடைய கையை வைங்க. இந்த சுண்டு விரல், இந்த சுண்டு விரல் எங்க இருக்கு, யாருடைய தலைவலி, யாருக்கு தலைவலியோ அவங்களோட கை, இது முடியற இந்த இடத்துல இருக்கு TW6. இந்த ரெண்டு புள்ளியும் அழுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒற்றை தலைவலி காணாம போயிடும். சரி, எனக்கு என்ன தலைவலினே தெரியல, ஏதோ தலைவலி, எல்லா பாயிண்ட்டையுமே அழுத்தலாமா அப்படின்னா தாராளமா அழுத்தலாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் கவனம், LI4 அப்படின்னு இங்க ஒரு பாயிண்ட் சொன்னல, கர்ப்பிணிகள் அந்த புள்ளியை பயன்படுத்தாதீங்க. அது வந்து கர்ப்ப நேரத்துல, பிரசவ நேரத்துல பிரசவ வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புள்ளி. அதனால கர்ப்ப காலத்துல இந்த LI4 point மட்டும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் ஓகே. இருந்தாலும் பொதுவா கர்ப்பத்துடைய முதல் 3 மாதங்கள்ல எந்த புள்ளியுமே அனுபவம் இல்லாம கொடுக்காதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு தேர்ந்த அக்குபஞ்சரிஸ்ட போய் ட்ரீட்மெண்ட் பண்ணா அவங்களுக்கே தெரியும். ஆனா நீங்களே வந்து கொடுக்கறத ஃபர்ஸ்ட் 3 months வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபைனலா இது எதையுமே என்னால ஞாபகம் வச்சுக்க முடியாது, ஏதோ ஒரு புள்ளி சொல்லுங்க மேம் எல்லா வலிக்கும் எனக்கு கேட்கிற மாதிரி அப்படின்னீங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் பாயிண்ட் வந்து ST44ங்க. எழுதி வச்சுக்கோங்க. கால்ல உங்களுடைய விரல், அதாவது ரெண்டாவது விரலுக்கும் மூணாவது விரலுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு படலத்தின் ஒரு அரை வரக்கடை மேல இருக்கக்கூடிய புள்ளி ST44. இந்த புள்ளி வந்து அற்புதமா கேட்கும். எதுக்கு கேட்கும்? முன்பக்கம் இருக்கக்கூடிய அத்தனை வலிகளுக்கும் கேட்குங்க. தலைவலி, பல்வலி, கண்வலி, இல்ல வேற என்ன வலி, தாடை வலி, எந்த வலியா இருந்தாலும் முன்பக்கமா இருக்கக்கூடிய அத்தனை வலிகளுக்கும் உங்களுக்கு ST44 அப்படிங்கிற புள்ளி அற்புதமா கேட்கும். எனக்கு ஒரு தடவை பல்லு வேறு சிகிச்சை பண்ணி சரியான வலிங்க. அந்த நேரத்துல மாத்திரையும் இல்லை, வாங்கலை இன்னும். அப்ப மாத்திரை திங்கன்னா வலி கடு கடு கடுன்னு எடுக்குது. அப்ப நான் வந்து 2 புள்ளி தான் கொடுத்தேன். உடனடியா எனக்கு நின்றுச்சு. அதுக்கப்புறம் அந்த வலி மாத்திரை வாங்காமலே நான் வந்து மேனேஜ் பண்ணிட்டேன். அது என்ன புள்ளி அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு புள்ளி இருக்கு. இங்க இருந்து இந்த புருவம் அப்படியே இறங்கி இங்க வர்ற இடத்துல இந்த மூக்கோடைய சைடு இருக்கு இல்லையா, அதுவும் வர்ற இடத்துல இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு புள்ளி இருக்கு. இந்த புள்ளியையும் அதே மாதிரி இந்த ST44 முன்பக்க வலிகளுக்கான புள்ளி, இந்த 2 புள்ளியும் தான் ப்ரெஷர் பண்ண உடனடியா எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே கம்ப்ளீட்டா பல்லு வலி விட்டுருச்சு. உங்களோட சந்தேகங்களை நீங்க வந்து கேளுங்க. ஒரு சில சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல்ல நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். ஒரு சில சந்தேகங்களுக்கு நான் வீடியோவா ரிப்ளை பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க ASK Jhansi subscribe பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you.